1801 பாவனியில் நடப்படுற போர்லையும், 1802 சென்னிமலையில் நடப்படுற போர்லையும், 1803 அச்சனூரில் நடப்படுற போர்லையும் தீரன் சின்னமலை அவர்கள் வந்து பெரிய அளவில் வெற்றி காண்றாரு. ஆங்கிலேயர் படைகளையே அடித்து துரத்தி பெரிய அளவில் வெற்றி காண்கிறாரு. எந்தவித பின்னணியும் இல்லாமல் தீரன் சின்னமலை இவ்வளோ பெரிய ஒரு ஆங்கிலேய படையை எப்படி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது வியப்பூட்டக்கூடிய ஒரு விஷயமாகவே இருந்திருக்கு. இதை பற்றி வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அப்போ தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் பொல்லான். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பொல்லானை பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்க தமிழ் தீவிரவாதி, நான் உங்கள் ஷான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் அச்சநல்லூர் அருகே இருக்கிற நல்லமங்கலப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான் பொல்லான். இவர் சிறு வயதில் இருக்கும்போதே மரப்போர், வாள்வீச்சு, வில் பயிற்சி போல ஆகிய போர் பயிற்சிகளில் சிறந்தவராக இருந்திருக்காரு. 6 அடி உயரமும் பயங்கரமான கம்பீரமான ஒரு தோற்றமும் உள்ளவர் தான் பொல்லான். பொல்லானோட்டு வீரத்தையும் தோற்றத்தையும் பார்த்து வியந்து போன தீரன் சின்னமலை பொல்லானை படையில் சேர்த்துக்கிட்டாரு. அப்புறமா பொல்லான் தன்னோட ஆற்றலையும் வீரத்தையும் காட்டி அதில் விரைவாக படை தளபதியாகவும் ஆகிறாரு. அதே மாதிரி தீரன் சின்னமலை விட்டு மெய்காப்பாளராகவும் மாறுறாரு. தளபதி பொல்லான் அவருங்க ஒற்றனாக ஆங்கிலேயர் படைக்குள்ளே போகிறாங்க. ஆங்கிலேயர்களின் போர் தந்திரத்தையும் திட்டங்களையும் அவர்களின் ஆயுத பலத்தையும் அனைத்தையும் தீரன் சின்னமலைக்கு தெரிவுபடுத்துகிறாங்க. இதனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி 1802, 1803, 1804 ஆகிய போர்களில் எளிதாக தீரன் சின்னமலை அவங்க வந்து ஆங்கிலேயர் படையை எதிர்த்து வெற்றி பெறாரு. ஒரு நாள் கர்னல் ஹாரிஸ் ஓடநிலை கோட்டையை முற்றுகையிட்டு தீரன் சின்னமலையை சுற்றி வளைக்கலாம் அப்படின்னு பெரும் படையை அவங்க கோட்டையை நோக்கி அனுப்புகிறாங்க. இந்த தகவலை பொல்லான் முன்கூட்டியே அறிஞ்சு தீரன் சின்னமலை கிட்ட சொல்கிறாங்கன்னா வாயால் சொல்கிறது இல்லை, அவர் ஒற்றன் இல்லையா, தூது அனுப்புகிறாரு. எப்படி அனுப்புகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பாளையக்காரர்கள் புது புது ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் புது புது பாதணிகள் அணிகிறத வழக்கமான ஒரு விஷயமாகவே வச்சுருந்தாங்க. ஆனால் தீரன் சின்னமலை அவங்க டெய்லி புது புது ஆபரணங்களும் பாதணிகளும் உடைகளும் அணிஞ்சதுக்கான காரணம் அவருக்கு வர்ற ஒற்றர்கள் விட்டு நியூஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அவர் இந்த மாதிரி டெய்லி புதுசு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு செருப்போ ஒரு நகையோ அணிஞ்சிருக்காரு. இப்படி தான் ஒரு நாள் தீரன் சின்னமலைக்காக புதுசாக ஒரு செருப்பு வந்துச்சு. அந்த செருப்புக்குள்ளே ஒற்றன் பொல்லான் அனுப்புன ஒரு குறுஞ்செய்தி இருந்துச்சு. குறுஞ்செய்தினா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொல்கிற மெசேஜை தான் தமிழில் குறுஞ்செய்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி அந்த குறுஞ்செய்தியில் அந்த மெசேஜில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஓடநிலை கோட்டையை தாக்குறதுக்கு ஆங்கிலேயர்கள் படையை ரெடி பண்ணுறாங்க. அந்த கோட்டையை நோக்கி பெரிய படை வருது. இந்த முறை ஆங்கிலேயர் படைகளை நம்ம எதுக்குறது நமக்கு தான் ஆபத்து, அதனால் கோட்டையை விட்டு தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொல்லான் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்புகிறாரு. அதை நம்ம சொன்ன மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. தீரன் சின்னமலையும் பொல்லான் விட்டு பேச்சை கேட்டு கோட்டையை காலி செஞ்சு காட்டுப்பகுதியில் போயிட்டு தங்குறாரு. இதை அறியாம கோட்டை மீது படையெடுத்து வந்த ஹரிஸ்க்கு வந்து பெரிய ஏமாற்றம் கிடைக்குது. கர்னல் ஹரிஸ்க்கு பெரிய ஏமாற்றம் கிடைக்குது. நம்ம வர்றது எப்படி தீரன் சின்னமலைக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போறாரு. அந்த நேரத்தில் தான் கோட்டைக்குள்ள பொல்லான் அனுப்புன அந்த தகவல் கிடைக்குது, அந்த துரும்பு சீட்டு கிடைக்குது. கொதிச்சு போறாரு கர்னல். கர்னல் என்ன பண்றாருன்னா, பொல்லானை எப்படியாவது சுற்றி வளைங்க, பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையை பிறப்பிக்கிறாரு. அவர் ஆணைப்படியே பொல்லானை பிடிக்கிறாங்க. ஆனால் பொல்லானை பிடிக்கிறதுல பல சிக்கல்கள் இருந்துச்சு. என்னன்னா, பொல்லான் வந்து வாள்வீச்சில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி அவர் வாள் வீச்சுக்கு பல பேர் இரையானதுக்கு அப்புறம் தான் அவரை ஆங்கிலேயர்கள் பிடிக்கிறாங்க, அதாவது கைது செய்கிறாங்க. ஓடநிலை கோட்டை பக்கத்தில் இருக்கிற ஜெயராமபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பொல்லானை துப்பாக்கியால் சுட்டு கொல்றாரு கர்னல். இப்படியா 1805 ஆடி மாதம் 1ஆம் திகதி வீரர் ஒற்றற்படை தளபதி பொல்லான் அவங்க வீர மரணம் அடைகிறாங்க. இது வரைக்குமே நம்ம பேசின விஷயங்கள் மட்டும் இல்லாமல் இவரோட வரலாறு மேலதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் இன்னுமே இவரோட வரலாறை மீட்டெடுக்க போராட்டம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு இடையில இந்த வரலாறை பேச சொன்னால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி வரலாறுலாம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியணும். சங்க தமிழுக்கும் தமிழனுக்கும் இப்பதிவை பரிசாற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.